ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து, நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் பதினைந்து. தர்மார்த்தம் அபி ந ஈஹேத் யாத்ரார்த்தம் வா தனோதனம் அநீக அநீகமானஸ்ய மகாஹேர் இவ விருத்திதா. ஒன் பை ஒன் மீனிங். தர்மார்த்தம் சமயத்திலோ அல்லது பொருளாதார முன்னேற்றத்திலோ, அப்பி உண்மையில், ந இல்லை, ஈஹேத அடைய முயற்சிக்க வேண்டும், யாத்ரார்த்தம் உடலையும் ஆத்மாவையும் இணைத்து வைத்திருக்க, வா அல்லது அதன பொருளில்லாதவன், தனம் செல்வத்தை, அநீகா விருப்பற்ற தனி தன்மை, அநீக மானஸ்ய தன் ஜீவனோபாயத்தை தேடிக்கொள்வதற்கு கூட முயற்சி செய்யாத ஒருவனின், மகாஹே பெரிய மலைப்பாம்பு, இவ போல, விருத்திதா முயற்சியின்றி தன் ஜீவன உபாயத்தை பெறும். டிரான்ஸ்லேஷன். ஒருவன் ஏழையாக இருந்தாலும் அவன் தன் உடலையும் ஆத்மாவையும் இணைத்து வைத்திருப்பதற்காக அல்லது புகழ்பெற்ற ஒரு சமயவாதி ஆவதற்காக தனது முன் தனது பொருளாதார நிலையை முன்னேற்றிக்கொள்ள அதிக முயற்சி செய்யக்கூடாது. எப்படி ஒரு பெரிய மலைப்பாம்பு ஒரே இடத்தில் படுத்து கொண்டிருந்த போதிலும் தனது ஜீவனத்திற்கு எந்த முயற்சியும் செய்யாமலேயே உடலையும் ஆத்மாவையும் பராமரிப்பதற்கு தேவையான உணவை பெறுகிறதோ, அப்படியே விருப்பமற்றவனும் முயற்சியின்றி தனது ஜீவன உபாயத்தை பெறுகிறான். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். மனித வாழ்வு என்பது மகத்தானது. அது கிருஷ்ண உணர்வை வளர்த்து கொள்வதற்காகவே உள்ளது. ஒருவன் தன் உடலையும் ஆத்மாவையும் இணைத்து வைத்திருப்பதற்கு தேவையானதை சம்பாதிக்கும் முயற்சியை கூட செய்ய வேண்டியதில்லை. இது பெரிய மலைப்பாம்பின் உதாரணத்தால் இந்த ஸ்லோகத்தில் விளக்கி கூறப்படுகிறது. மலைப்பாம்பானது தன் ஜீவனத்திற்கு தேவையானதை தேவையானதை தேடுவதற்காக இங்கும் அங்கும் செல்லாமல் ஒரே இடத்தில் படுத்துக்கொண்டு இருக்கிறது. அப்படி இருந்தும் பகவானின் கிருபையால் அது பராமரிக்கப்படுகிறது. தசைவ ஹேதோக பிரதேத கோவித என்று பாகவதம் முதல் அத்தியாயம் ஐந்தாவது ஸ்கந்தம் பதினெட்டாவது பதத்தில் நாரத முனிவர் அறிவுறுத்துவது போல, ஒருவன் தனது கிருஷ்ண உணர்வை அதிகரிப்பதற்கு மட்டுமே முயற்சி செய்ய வேண்டும். அவன் வேறெதையும் செய்ய ஆசைப்படக்கூடாது. தன் ஜீவனோ உபாயத்தை சம்பாதிப்பதற்கு கூட அவன் பெரும் முயற்சி செய்யக்கூடாது. இந்த மனோபாவத்தை வெளிப்படுத்தும் உதாரணங்கள் பல உள்ளன. உதாரணமாக மாதவேந்திர புரி என்ற மிகப்பெரிய மகாத்மா உணவுக்காக யாரிடமும் ஒருபோதும் சென்றதில்லை. சுகதேவ கோஸ்வாமியும் கஸ்மாத் பஜந்தி கவையோ தன துர்மா துர்மதாந்தான் என்று கூறுகிறார். அதாவது அதாவது ஒருவன் செல்வத்தை சேர்க்க பேராசை கொள்ளக்கூடாது. மாறாக ஒருவன் பகவான் கிருஷ்ணரையே நம்பியிருக்க வேண்டும். பகவான் கிருஷ்ணர் அனைத்தையும் கொடுப்பார் என்பதே இதன் பொருள். நமது கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் அங்கத்தினர்கள் அனைவரும் கிரகஸ்தர்களாகவோ அல்லது சந்நியாசிகளாகவோ இருந்தாலும் உறுதியுடன் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பரப்ப அவர்கள் எல்லா விதத்திலும் முயற்சி செய்ய வேண்டும். அவர்களுக்குடி அவர்களுக்குரிய எல்லா தேவைகளையும் பகவான் கிருஷ்ணர் வழங்குவார். இவ்விஷயத்தில் ஒரு மலைப்பாம்பின் ஜீவன உபாய முறை ஆஜகர விருத்தி மிகவும் போற்றத்தக்கதாக இருக்கிறது. ஒருவன் மிகவும் ஏழையாக இருந்தாலும் அவன் சம்பாதிப்பதற்காக பெரும் முயற்சியில் ஈடுபடாமல் கிருஷ்ண உணர்வில் முன்னேற மட்டுமே முயற்சி செய்தால் அவனுடைய ஜீவனத்திற்கான உணவை பகவான் கிருஷ்ணரே வழங்குவார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அதின அத்தியாயம் பதினைந்து நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் பதினைந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.